எல்லாத்துக்கும் தகுதியானவர்களா இருப்பாங்களா மாட்டாங்களா?
நிர்வாகிகளே, பெரியவர்களே, தாய்மார்களே, அன்பு சகோதர சகோதரிகளே, பத்திரிகை துறை நண்பர்களே, வியாபார பெருங்குடி மக்களே, உங்கள் அத்துணை பேருக்கு மாவட்ட கழகத்தின் சார்பாக பணிவான வணக்கத்தினை உரித்த மாபெரும் இயக்கத்தை தோற்றுவித்த மனித நேயமிக்க மக்கள் போற்றுகின்ற தலைவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களுக்கு நூத்தி எட்டாவது பிறந்த தின விழா. புரட்சி தலைவருடைய பிறந்த தின விழா இன்று நாடெங்கும் கொண்டாடப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. அந்த தலைவன் இன்று நாட்டிலே இல்லை என்றாலும் தலைவர் இறந்து முப்பத்தி எட்டு ஆண்டுகள் ஆகிவிட்டது. ஒரு தலைவன் இறந்த பிறகு முப்பத்தி எட்டு ஆண்டு ஆண்டாலும் தொடர்ந்து ஒரு தலைவனுக்கு செல்வாக்கு உயர்ந்து கொண்டே இருக்கிறது என்றால் அது புரட்சி தலைவன் என்ற ஒரே சக்திக்கு தான் என்பதை யாரும் மறுத்து விட முடியாது. உலக வரலாற்றிலே யாருக்கும் இல்லாத பெருமை புகழ் புரட்சி தலைவர். புரட்சி தலைவர் நமக்கு பின்னாடி பொருளாளர் பேச வேண்டியிருக்கு, ரொம்ப நேரம் நான் எடுத்துக்கிறவர். புரட்சி தலைவி அம்மா அவர்களோடு இதே பொருளாளராக பணியாற்றி இருக்கிறார். இன்று மக்கள் போற்றுகின்ற கழகத்துடைய பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடியார் அவர்களோடும் அவரோடு இணைந்து பொருளாளராக பணியாற்றிக் கொண்டிருக்கின்றார். அவர் இங்கு வந்து புரட்சி தலைவருடைய புகழை சொல்லுகின்ற பொழுது நாமெல்லாம் அதை பற்றி சொல்லுகின்ற நிலையை குறைத்துக் கொள்வது என்பது சால சிறந்தது. புரட்சி தலைவரை பற்றி ஒரே ஒரு கருத்தை சொல்லுகின்றேன். புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் காலத்தில் தான் சிவகங்கை மாவட்டம் என்ற தனி மாவட்டம் உதயமாகியது. புரட்சி தலைவர் காலத்திலே தான் இந்த சிவகங்கை மாவட்டத்திற்கு அழகப்பா பல்கலைக்கழகம் கொண்டு வரப்பட்டது. புரட்சி தலைவருடைய காலங்களிலே தான் சத்துணவு கொண்டு வரப்பட்டது. அப்பேற்பட்ட தலைவன் புரட்சி தலைவர் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற மாபெரும் இயக்கத்தை தோற்றுவித்து கோடான கோடி தொண்டர்களை உருவாக்கி தந்த அந்த தலைவருடைய காலத்திலே அவர் திராவிட முன்னேற்ற கழகத்திலே இருந்த பொழுது பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்கள் அவரை பாராட்டுகின்ற விதமாக தேர்தலிலே நன்கொடைகள் கொடுக்க சென்ற புரட்சி தலைவரிடம் பேரறிஞர் அண்ணா அவர்கள் சொன்னதாக வரலாறு சொல்லுகிறது. தம்பி ராமச்சந்திரா, நீ நிதி கொடுப்பதை காட்டிலும் உன்னுடைய திருமுகத்தை தமிழகம் எங்கும் காட்டி எனக்கு பிரச்சாரம் செய், நிச்சயமாக நான் இந்த நாட்டுடைய முதலமைச்சராக வந்து விடுவேன் என்று அண்ணா அவர்கள் பாராட்டினார். ஒரு இயக்கத்தினுடைய தொண்டனாக தன்னுடைய கடமையை புரட்சி தலைவர் எப்படி செய்திருக்கிறார், அவருடைய பெருமை எந்த அளவிற்கு இருந்திருக்கிறது. அதே போன்று புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் இந்த நாட்டினுடைய ஒரு மிகப்பெரிய நாட்டினுடைய போற்றுதலுக்குரிய இந்த நாட்டிற்கு தன்னை அர்ப்பணித்துக் கொண்ட ஒரு மிகப்பெரிய செயலை செய்திருக்கிறார் என்பதற்கு உதாரணம், அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்னிலே இந்தியாவிற்கும் சீனாவிற்கான யுத்தம் நடைபெற்ற பொழுது அன்றைய பிரதமராக இருந்த நேரு அவர்கள் நாம் நாட்டினுடைய ராணுவத்திற்கு தேவையான நிதி பற்றாக்குறை இருக்கிறது, போர் போருக்கான நிதி கொடுங்கள் என்று வேண்டிக் கொண்ட பொழுது அன்று இந்திய திருநாட்டிலே முதன் முதலாக ஐந்து லட்சம் ரூபாயை அள்ளி கொடுத்த போற்றுதலுக்குரிய தலைவன் புரட்சி தலைவன் எம்ஜிஆர் என்பதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது. நாடாளுமன்றத்திலே பேசுகின்ற பொழுது அத்தனை இயக்கங்களும் இதை ஏற்றுக்கொண்டு ஒரு மனித நேயமிக்க இந்த நாட்டுடைய போற்றுதலுக்குரிய தியாக செயலை செய்தவர் நம்முடைய தலைவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். அதே போன்றுதான் புரட்சி தலைவி அம்மா அவர்களும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதிலே இந்திய பாகிஸ்தான் போர் ஏற்பட்ட பொழுது அப்பொழுதும் யுத்த நிதியாக அன்றைய பிரதமர் இந்திரா இந்திரா காந்தி அவர்கள் வேண்டுகோள் விடுத்த பொழுது தன்னிடம் இருக்கக்கூடிய அத்துணை நகைகளையும் முன்னூறு பவன் நகைகளை அள்ளி கொடுத்த பெருமைக்குரியவர் புரட்சி தலைவி அம்மா அவர்கள்.
புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் ஒரு முறை காவிரி டெல்டா பகுதிகளிலே மிகப்பெரிய வறட்சி ஏற்பட்டு காவிரியிலே தண்ணீர் வராத பொழுது இங்கு புரட்சி தலைவர் எம்ஜிஆருடைய ஆட்சி, கர்நாடக மாநிலத்திலே அவருடைய நண்பர் குண்டுராவ் அவர்களுடைய ஆட்சி. புரட்சி தலைவர் இந்த காவிரியிலே தண்ணீர் வராதால் ஏற்பட்டிருக்கக்கூடிய பஞ்சத்தை நீக்குகின்ற பொருட்டு கர்நாடகாவிலே கபினியிலிருந்து தண்ணீர் திறந்து விட்டால் தான் காவிரி டெல்டா விவசாயம் மிக செழிப்பாக வளரக்கூடிய தண்ணி தட்டுப்பாடு போக்கப்படும் என்ற நிலை இருந்த பொழுது கர்நாடக மாநிலத்திற்கு சென்றார். அங்கு சென்று ஒரு மீட்டிங்கிலே கலந்து கொண்டதை போன்று சென்றிருந்த பொழுது அந்த மாநிலத்தினுடைய முதலமைச்சராக இருக்கக்கூடிய அவர் நண்பர் குண்டுராவ் அவர்கள், அண்ணே எங்க வீட்டுக்கு நீங்க வந்து சாப்பிட்டு போகணும் என்று அழைத்திருக்கிறார். அப்பொழுது புரட்சி தலைவர் குண்டுராவ் அவர்களுடைய இல்லத்திற்கு சென்றிருக்கிறார். செல்லுகின்ற பொழுது அவருக்கு உணவு வழங்கப்படுகிறது. உணவு சாப்பிடுகின்ற பொழுது புரட்சி தலைவருக்கு விக்கல் ஏற்படுகிறது. விக்கலுக்கான தண்ணியை அந்த குண்டுராவ் அந்த கர்நாடக மாநிலத்தினுடைய முதலமைச்சருடைய தாயார் குண்டுராவ் அவர்களுடைய தாயார் தண்ணீர் கொண்டு வந்து புரட்சி தலைவர் அவர்களுக்கு கொடுக்கின்றார்கள். கொடுக்கின்ற பொழுது புரட்சி தலைவர் அந்த தாயாரிடம் சிலேடையாக கேட்டார், அம்மா எனக்கு மட்டும் தண்ணீர் கொடுத்தால் போதுமா, என் தாய் தமிழ்நாட்டுடைய என் மக்களுக்கு வேண்டாமா என்று கேட்ட பொழுது மறுநாளே தன் மகனிடம் சொல்லி காவிரியிலே தண்ணீர் திறந்துவிட்ட பெருமைக்குரியவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர். காவிரியிலே நிரந்தரமாக தண்ணீரை பெற்றுக் கொடுப்பதற்கு போராடி உச்சநீதிமன்றத்திலே காவிரிக்கான தண்ணீரை பெற்றுக் கொடுத்தவர் புரட்சி தலைவி அம்மா அவர்கள்.
இருக்கிறார்கள். தம்பி உமாதேவன் அவர்கள் அவர்களை அனைத்து இந்திய அண்ணா திமுக சொன்னார். புரட்சி தலைவர் எம்ஜிஆர் போட்ட விதை இன்றைக்கு ஆலமரமாக விருட்சமாக வளர்ந்து இந்திய அதை சொல்லி பார்த்தார்கள். அருமை தம்பி உமாதேவன் அவர்கள் இங்கே பேசும்போது சொன்னார்கள், தலைவர்களை பற்றி விடுங்கள், பிரிந்து கிடக்கிற தொண்டர்களை ஒன்று சேருங்கள் என்ற ஒரு நல்ல கருத்தை இங்கே சொன்னார்கள். அடிபட்டவனுக்குத்தான் வலி தெரியும். தலைவலியும் நோயும் தனக்கு வந்தால்தான் அந்த வலி எப்படி என்று தெரியும். டாக்டர் மருந்து எழுதி கொடுப்பார், ரெண்டு நாள்ல சரியா இருப்பார். ஆனால் அது வியாதி எப்படியெல்லாம் தீரும் என்பதை பெற்ற தாய் நம்முடைய பாட்டிகள் வளர்க்கிற விதத்தில் தான் அந்த மருந்துகளை கண்டுபிடிப்பார்கள். அதே போல பல்வேறு ஆராய்ச்சிகளை செய்திருக்கிற தம்பி உமாதேவன், எல்லோரும் வாருங்கள், அதிமுக ஒன்று சேர்க்கலாமே, அசைப்பதற்கு ஆள் இல்லை என்கிற செய்தியை இங்கே சொன்னார்கள். அதுதான் முத்தாய்ப்பு. இந்த கூட்டத்திலே எல்லோரும் அழைச்சிட்டே இருக்கிறார்கள். அப்படியெல்லாம் இருக்கக்கூடாத செய்தி இருந்தா நம்முடைய கடமை சொல்லி என்ன பயப்படாம சொல்லு. எதிர்காலம் உனக்கு சிறப்பா இருக்கு, தைரியமா இரு. இதோடு இல்லை, நாடாளுமன்ற போர் தட்டுப்பட்டு ஆயிருக்கு, கரெக்டா இருக்கும். எவ்வளவு பேர் மக்களுடைய அன்பை பெற்று எவ்வளவு வாக்குகளை பெற்றிருக்கீங்க, அதனால எல்லாம் சிறப்பா இருக்கும்.
இங்கே சிறப்பு தாய் குலங்களே, வணிக பெருமக்களே, உங்கள் அத்தனை பேருக்கும், தொலைக்காட்சி நண்பர்கள், பத்திரிகை நண்பர்கள் அத்தனை பேருக்கும் நன்றி வணக்கத்தையும் சொல்லி எல்லோருடைய பெயரையும் நான் சொல்லியதாக அருள்கூர்ந்து எடுத்துக்கொள்ளுங்கள். தம்பி செந்தில்குமார் அவர்கள், செந்தில்நாதன் அவர்கள் ஒரு ஆயிரம் பேர் இதில் அடிச்சிருக்கார். அதுக்கு மேலே தான் நல்லாவே நான் எண்ணி பார்த்தேன், இந்த மீட்டிங்கில் போட்டவங்களாம் வந்திருக்கிறாங்களான்னு. அதுக்கு மேலேயும் ஒரு ஐநூறு பேர் ஆயிரம் பேர் அதிகமாக கூடியிருக்கீங்க. எனவே அந்த வெற்றி செந்தில்நாதனுக்கு சேரும். வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.